ஹே எவ்ரிஒன், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வினைச்சொல் அப்படின்னா என்னங்கிறதையும் இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல், இது ரெண்டையும் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஒரு செயலை குறிக்கக்கூடியதான் நம்ம வந்து வினை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ கண்ணன் பாடம் படித்தான் அப்படிங்கிறதுல படித்தான் அப்படிங்கிறத வினைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். எந்த ஒரு செயலை செய்கிறாங்களோ அதை தான் வினைச்சொல். ஓகேங்களா? இதில் வினைச்சொற்களின் வகைகள் அப்படின்னு பொதுவாக பார்க்கும்போது வினை முற்று, எச்சம் இப்படி தான் பார்ப்போம். அதுக்குள்ளே என்னென்ன வகைகள் இருக்குது அப்படிங்கிறதையுமே டுவெல்த்து போர்டு புக்கில் கொடுத்துருக்காங்க. தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, பெயரெச்சம், வினை எச்சம், சிறப்பு வினை, பொது வினை. ஓகேங்களா? இந்த வினைச்சொற்களின் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் ஒரு தடவை படித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே புரிஞ்சிடும். ஓகேங்களா? அடுத்தது என்ன இருக்குது அப்படின்னா வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, அது ஒன்றுமே இல்லை. நார்மலாக ஒரு சொற்கள் இருக்குது, வினை வினையை குறிக்கக்கூடிய சொற்கள் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்கும். சரிங்களா? வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல் அப்படின்னா நம்ம வந்து ஒரு வினையை ஒரு செயலை குறிக்கிறது வினைச்சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டோம். இதில் ஒரே மாதிரி கொஞ்சம் இருக்கும் பார்த்தீங்களா? கொஞ்சம் ப்ரனவுன்சியேஷன் ஒரே மாதிரி இருக்கும். அதை வந்து ஒரு வினையை குறிக்கக்கூடியது, ஒரு செயலை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கான பொருள் தான் வந்துட்டு இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல் அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம படிக்கிறோம். இப்போ பறந்து அப்படின்னா இந்த பறந்து வேறன்னு சொல்லுவோம், இந்த பறந்து பறந்து போகிறத சொல்லுவோமா? விலை அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? நம்மளோட ரேட், அந்த விலையை சொல்லுவோமா? இன்னொரு விலையை விளைவித்தல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு செயலை குறிக்கக்கூடியதோ அந்த வினையை குறிக்கக்கூடிய சொல்லில் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுக்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல் அப்படின்னா இந்த வினைச்சொற்களோட முதல் வினைச்சொற்களின் வே பொருள் என்ன, ரெண்டாவது வினைச்சொற்களோட பொருள் என்ன அப்படின்னு நம்ம படிக்கிறது தான் இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல். சரிங்களா? இது எல்லாத்துக்குமே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம சொற்களோட பொருள் தெரிஞ்சிருக்கணும். அந்த வார்த்தையோட பொருள் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து இது எல்லாமே ஈஸியாக எழுதிடலாம். சரிங்களா? இந்த வினைச்சொற்கள் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கான கான்செப்டை நான் pdf உங்களுக்கு தரேன். வினைச்சொல்லோட வேறுபாடு அப்படிங்கிறது நீங்கள் எந்த இடத்துல ஒரு சொற்களோட பொருள் பார்த்தாலும் படித்து வச்சுக்கோங்க, அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.